என் மகன் பார்க்குறீங்களா? என் மகன் மனசாட்சியோட பேசுங்க. என் சிங்கப்புள்ள போயிட்டா ஆயிட்டா, 7th படிக்கிறான். வெக்கப்படுறீங்க. நானா? ஐயோ so beautiful. Thank you Karthik. Hi என்றும் அன்புடன் தனுஷ். தனுஷ் வாங்க, வணக்கம். உங்கள் வீட்டில் புரட்டாசி மாசமா என்று கேட்டேன். நோ முத்துக்குமார், நான்வெஜ் சாப்பிடுவோம். பரவாயில்ல. எங்கள் அம்மாச்சி ஊர் திருத்துறைப்பூண்டி. அப்படியா? Siveshkumar super, so cute. Thank you Anju. Good morning sister. Good morning அக்கா. அவன் புள்ள விஜய் தப்பாக பேசாதப்பா. என்ன வேலை பார்க்குறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான் சகோதரர். செம்மையாக இருக்கீங்க. அப்படியே jack, thank you, you great. அக்கா ஷால் ஒரே ஒரு நிமிஷம் பாப்பா, அப்போ தம்பி பாப்பாவுக்கு சமைச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன். அக்கா உங்கள் ஊர் எது? திருவாரூர் மாவட்டம். நாகூர் திருவாரூர் மாவட்டம். என்ன ஊர் நீங்கள்? திருவாரூர் மாவட்டம். பிரசன்னகுமார் பாப்பா ஐயோ வேண்டாம். வணக்கம் அனிதா. வணக்கம் சந்தோஷ்குமார், நல்லா இருக்கீங்களா? அக்கா சாப்பிட்டீங்களா? ஒன்றும் இல்லை தங்கப்பாண்டி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi good morning. Good morning Devaraj. Sathyamoorthy காலை வணக்கம் சகோதரரே, நல்லா இருக்கீங்களா? ரிபுதா குட் மார்னிங் ரிபுத். ஏஎன்எம்கே எங்கே பாப்பா உங்கள் ஃபோன் யாரும் புரியல. நீங்கள் ஒரு அழகு தேவதை. அப்படியா பானு? ஹாப்பி வீக் ஸோ க்யூட் பானி, நல்லா இருக்கே சந்தோஷ்மா. ராஜா பாண்டியன் கூப்பிட்றாங்க கவிதா. அக்கா நீங்கள் எந்த ஊர் அக்கா? பையன் இருக்கான்னு யார் பேட் கமெண்ட் பண்ண வேண்டாம், அவனுக்கு நல்லா புரியும். ஆமாம் செல்வா, என்னோட பையன் 7th படிக்கிறான், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறான், அவனுக்கு நல்லா புரியும். தப்பாக பேசாதீங்க. நாம் பண்ணுற தப்பு தான் நம்ம பிள்ளைங்க கற்றுப்பாங்க. நம்ம வளர்க்குற விதம் தான். ஜாக் வாங்க வணக்கம். என் லவர் நேமும் அனிதா. அப்படியா? Super jack. அக்கா என்ன சாப்பாடு? இட்லி சாம்பார். ஐஸ் வைக்கிறீங்களா? நானா? ஐஸ் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் உங்களுக்கு? ராஜாபாண்டி எனக்கு கோவம் வருது பாப்பா, கோவம் வந்து பேசு தம்பி. சரி சந்தோஷமா, கண்டிப்பாக சுற்றி போட்டுறேன். ஒரே ஒரு நிமிஷம் வந்துடுறேன். ஏ வா வா. என்னதுடா?
130 ரூபா.
என்னது இது?
டிராயிங் நோட்டுமா?
இல்லை இதெல்லாம் காசு அந்த அளவுக்கு கூட இப்போ வரேன் வரேன்.
சரி.
இங்கிலீஷ் டைப் பண்ண புரியும் புரியும்டா, ஓரளவுக்கு புரியும்மா. ரிபிட் புரியும். ப்ளீஸ் don't. அவங்களா திருந்த மாட்டாங்கப்பா, அவங்களாம் அப்படிதான். விடுங்க விடுங்க. மாமா வாங்க சாப்பிடுங்களா மாமா. இந்த தேவ வந்தாலே சாப்பிடுவோம், அவனை ஆளே காணுமே. இவங்க அவங்க
அதை சாப்பிட்டுட்டு நிற்கிறேன்.
அவனை அழைச்சிட்டு வந்தாடா தேவாவே. இந்த தம்பி உட்காரு சாப்பிடுவேன். பாப்பாட்டி வா வா சாப்பிடுவீங்க. இந்த சாப்பிட வரேன். ரகுமான் அண்ணா வணக்கம் அண்ணா. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன். எங்கள் வீடு போல இருக்கு. Thank you பட்டு. இன்னைக்கு வீட்டில் என்ன கறியா? இல்லை செல்வா, சாம்பார் சாதம் தான். தம்பி பாட்டில்.